அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவர்கள் பொய்யையே அதிகமாக கேட்கின்றனர், பொய்யான விஷயங்களையே அதிகம் பின்பற்றுகின்றனர், ஆகாத பொருட்களையே அதிகமாக விழுங்கிக் கொண்டிருக்கின்றனர். இவர்கள் ஒரு நியாயத்திற்காக உம்மிடம் வரும் சமயத்தில் அவர்களுக்கிடையில் நீங்கள் நீதமாக தீர்ப்பளிப்பீராக, அல்லது தீர்ப்பளிக்காது அவர்களை புறக்கணித்து விடுவீராக. நீர் அவர்களை புறக்கணித்து விட்டாலும் அவர்கள் உமக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அவர்களுக்கு இடையில் நீர் தீர்ப்பளித்தால் நீதமாகவே தீர்ப்பளிப்பீராக. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் நீதவான்களை நேசிக்கிறான். எனினும் நபியே, இவர்கள் உம்மை தங்களுக்கு தீர்ப்பு கூறுபவராக எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள்? ஏனென்றால் இவர்களிடத்திலோ தௌராத் என்னும் வேதம் இருக்கிறது, அதில் அல்லாஹுடைய கட்டளையும் இருக்கிறது. அவ்வாறிருந்தும் அதை இவர்கள் புறக்கணித்து விட்டனர். ஆகவே அதையும் இவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லர். தௌராத் எனும் வேதத்தையும் நிச்சயமாக நாம் தாம் இறக்கி வைத்தோம். அதில் நேர்வழியும் இருக்கிறது, ஒளியும் இருக்கிறது. அல்லாஹுவுக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்த நபிமார்கள் அதை கொண்டே யூதர்களுக்கு மார்க்க கட்டளையிட்டு வந்தார்கள். அவர்களுடைய பண்டிதர்களாகிய ரிபியூன்களும் குருமார்களாகிய அஹ்பார்களும் அல்லாஹுடைய வேதத்தை காப்பவர்கள் என்ற முறையில் அதை கொண்டே தீர்ப்பளித்து வந்தார்கள். மேலும் அவர்கள் அதற்கு சாட்சிகளாகவும் இருந்தார்கள். அவ்விதமிருந்தும் யூதர்கள் புறக்கணித்து விட்டனர். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்ச வேண்டாம், எனக்கே அஞ்சிக் கொள்ளுங்கள். என் வசனங்களை ஒரு சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்தவற்றைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பவர்களே. அவர்களுக்காக அவர்களுடைய வேதமாகிய தௌராத்தில் நாம் கட்டளையிட்டிருந்தோம். உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல், காயங்களுக்கும் காயமாக நிச்சயமாக பழி வாங்கப்படும் என்பதாக. எனினும் எவரேனும் பழி வாங்குவதை மன்னித்து நன்மையாக விட்டுவிட்டால் அது அவருடைய தீய செயலுக்கு பரிகாரமாகிவிடும். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்தவற்றைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக அநியாயக்காரர்கள்தான்.